Hi hello Kutty story viewers, நான் உங்கள் குட்டி ஸ்டோரி கோகுல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம குட்டி ஸ்டோரி யூடியூப் சேனல் எங்கே இருக்கன்னா சேலத்தில் இருக்காங்க. சேலத்தில் எந்த இடம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சித்தனூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மட்டன் கிலோ வந்து 460 ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தொகுப்பு தான் இன்றைக்கி நீங்கள் முழுக்க முழுக்க பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் இருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்தனூர் பஸ் ஸ்டாப். சித்தனூர் பஸ் ஸ்டாப்கிட்ட பார்த்தீங்கன்னா பக்கமாகவே பார்த்தீங்கன்னா பாருங்கள், கடையை காட்டுறேன்.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
நம்ப மாட்டீங்க, 460ங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா 400 ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 460, அதாவது 60 ரூபா வந்து ரேட்டு ஏறி இருக்கு. அதே மற்ற இடத்துல எவ்வளவுக்கு ஆட்டுக்கறி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சித்தனூர் பஸ் ஸ்டாப்கிட்ட பார்த்தீங்கன்னா 460 கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேலத்துலேருந்து தாரமங்கலம் செல்லும் சாலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நிறையா இதுமாரி கடை வந்து இருக்குது, ஆட்டுக்கறி கடை வந்து இருக்குது. அங்கே வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த கடை பார்த்தீங்கன்னா 460 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. போர்டில் பார்த்தீங்கன்னா 460ன்னு வந்து எழுதியிருக்கும். அதே அந்த மெயின் போர்டில் பாருங்கள் 400 ரூபா, அதாவது ஆரம்பத்தில் 400 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ 460 ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து தாரமங்கலம் செல்லும் சாலையில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கும் இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னா. அதாவது ஜங்ஷனை தாண்டி, அதாவது ஜங்ஷன் வழியாக வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். சுமார் ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடம் ஃபுல்லாகவே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வர வழியில் நிறைய ஆட்டுக்கறி கடை இருக்குன்னு சொல்லியிருந்தேன், அதையும் பாருங்கள். நம்ம குட்டி ஸ்டோரி யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ தொகுப்பையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். ஏற்கனவே நம்ம குட்டி ஸ்டோரி யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா கொங்கனாபுரத்தில் புதுப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல கூறுக்கறி 30 ரூபா, அதாவது ஆட்டுக்கறி கூறுக்கறி 30 ரூபா அப்படிங்கிற ஒரு வீடியோ தொகுப்பு போட்டிருக்கோம். அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா கூறுக்கறி தாரமங்கலத்தில் பக்கமாக பார்த்தீங்கன்னா 100 ரூபா கூறுக்கறின்னு சொல்லி அது ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம், அதையும் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் சிவதாபுரத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் சேலம் மாவட்டம் சிவதாபுரத்தில் கிலோ 500 ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தொகுப்பு. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் ஆஃபர் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ தொகுப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த 460 ரூபா மட்டன் கறி வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மொத்தம் ஒரு 4 வீடியோ தொகுப்பு இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதீங்க, மறக்காமல் நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். எவ்வளவு கம்மியாக வந்து சேலம் மாவட்டத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கறியை பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் வந்து 4 விசில் 3 விசில் வந்து விடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு 4-5 விசில் வந்து விடுங்க. ஆனால் மற்ற ஆட்டுக்கறி எப்படி எத்தனை விசில் விடணும் அப்படிங்கிறத அந்தந்த வீடியோ தொகுப்பில் அவங்களே சொல்லியிருப்பாங்க. ஏன் இந்த வீடியோ தொகுப்பில் நான் சொல்கிறேன்னா அங்கே வீடியோ எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் லோக்கலில் வந்து ஃபெஸ்டிவல், ஸோ சினிமா பாட்டு வந்து பாடிட்டு இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளால் அங்கே ஒழுங்காக வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால் சும்மா அங்கே வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இங்கே பேக்ரவுண்டில் ஆடியோ சேர்த்திக்கலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம இங்கே வந்து அப்படியே ரெடி பண்ணி இப்போ வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு 4 வீடியோ இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதீங்க, மறக்காமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 50 ரூபாய்க்கு 5 வகையான கறின்ட்டு சொல்லிட்டு முத்துநாயக்கன்பட்டி வீடியோ தொகுப்பு இருக்கும். அதையும் பார்க்காதீங்க, போய் பாருங்கள். இது போல் நிறைய வீடியோ தொகுப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி ஸ்டோரியில் இருக்குது. மறக்காமல் போய் அந்த வீடியோ தொகுப்பு பாருங்கள். அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சேலத்தில் வேற என்ன வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். எங்களுக்கு இதுமாரி வீடியோ எடுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஹோல்சேல் துணிக்கடை இருக்குல்ல, அதை எடுத்து போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதேமாரி உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ரீட்டைலிங் பண்ணுற வீடியோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் கடையும் இருக்குது, ரீட்டைல் கடையும் இருக்குது. உங்களுக்கு துணி கடையெல்லாம் எடுத்து போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். அதையும் நாம் அடுத்த வீடியோ தொகுப்புலேருந்து நம்ம அதை ரெடி பண்ணி நம்ம குட்டி ஸ்டோரி யூடியூப் சேனலில் தொடர்ந்து பண்ணலாம் வீடியோவை. இது பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, அதனால தான் பார்த்தீங்கன்னா வாழை பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம அதை கேட்டிருந்தோம், ஏன் வாழை மட்டும் எடுக்க மாட்டீங்க? சில பேர் வந்து இது வந்து செம்பரியாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வால் எடுக்காமல் அப்படியே வச்சுருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயிலும் வந்து கொடுத்தாங்க. ஸோ நம்ம குட்டி ஸ்டோரி யூடியூப் சேனல் நெக்ஸ்ட்டு என்னென்ன வீடியோ இதுமாரி வீடியோ எடுத்து பண்ணுங்க அப்படின்ட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நியூ இயர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக நம்ம யூடியூப் சேனலுக்கு 50,000 சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எங்களோட மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ பெரிய 50,000 சப்ஸ்கிரைப் வந்திருக்காது. இப்போ 60,000 சப்ஸ்கிரைப் வந்துருச்சு. ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஊர்லேயும் இதுமாரி ஏதாச்சும் கம்மி ரேட்டில் வந்து ஆட்டுக்கறி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, வேறு ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்பெஷலையும் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி ஸ்டோரி யூடியூப் சேனலில் வந்து இடம்பெறும். ஓகே, பாய்ங்க. நாம் இது போன்ற அடுத்த வீடியோ தொகுப்பு சந்திக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்திருக்கும். அதுக்கப்புறம் 460 கொடுத்து நம்ம கறியை வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். ஓகே, பாய்ங்க.